ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது புதுசாக வாங்கின்னு வந்த செம்பருத்தி. ஐயோ ரொம்ப அழகாக இருக்குதுங்க நிஜமாவே. ஏன்னா நேற்றுக்கு ஒன்று பூத்துதா, இன்றைக்கி பாருங்களேன் ரெண்டு பூத்துருக்குது. நல்லாவே இருக்குது இது. ஏன்னா நான் கொஞ்ச நாள் செம்பருத்தி வாங்கினேன், வெள்ளைப்பூச்சி வர்றதுனால நான் வாங்குறதில்ல. வெள்ளைப்பூச்சிக்கு ஈஸியாக இப்போ நம்ம வந்து சின்னதாக ஒரு ரெமிடி பண்ணலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைப்பூச்சி வந்ததுன்னா நம்ம அரிசி கழுவுன தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு நாள் புளிக்க வச்சுட்டு அதை டைல்யூட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடுங்களேன். சூப்பராக வெள்ளைப்பூச்சி வராது. மண் கலவை நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்போது நம்மளுக்கு வெள்ளைப்பூச்சி வரவே வராதுங்க. அதனால் செம்பருத்திலாம் நல்லா வாங்கி வைங்க. என்கிட்ட 3 கலர் இருக்குது. நாட்டு வெரைட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ரெட்டுங்க, ரெட்டு நம்மக்கிட்ட டெய்லியுமே பூ கொடுக்கும். இது வந்து வயலட் கலர் செம்பருத்தி இப்போ வாங்கினேங்க. ஆன்லைனில் புக் பண்ணி தான் வாங்கினேன். மொட்டு வச்சுருக்குது, கண்டிப்பாக பூ பூக்கும். அடுத்த இதெல்லாம் நான் கண்டிப்பாக காட்டுறேன் பாருங்களேன். நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. இது எல்லோங்க. எல்லோலேயே நான் 3 கலர் வாங்கிட்டேங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு கலர் வாங்கிட்டாரு, நான் ஒன்று வாங்கிட்டேங்களா. அதனால் எல்லோவிலேயே 3 கலரு. இதுவும் நிறைய பூக்கும். இது வந்து சாதாரணமாக விரியும். அங்கே இருக்கிற எல்லோ நம்மளுக்கு சூப்பராக இது நல்லா விரிஞ்சு வந்துடுங்க. எல்லாமே 9 மணிக்கு மேலே தாங்க விரிவாங்க. பார்த்தீங்களா அழகு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. இதெல்லாம் பார்க்கும் போதே ஒரு சந்தோஷந்தாங்க. செம்பருத்தின்னு இல்லை, எல்லா பூக்களும் பார்க்கும்போது ஒரு சந்தோஷந்தான். அதுவும் இந்த கிளைமேட் நல்லாவே இருக்குங்க. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்லாம் நல்லாவே இருக்கும் நம்மளுக்கு. இதோட பிப்ரவரி வரைக்கும் செடிகள் அழகாக இருக்கும். மார்ச்சுக்கு மேலே தான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். இது மினியேச்சர் செம்பருத்தின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. க்யூட்டாக இருந்ததுங்க, அழகாக இருந்ததுனால இதை வாங்கினேன். இவ்வளோ தான் பூக்கும், குட்டியாகவே பூக்கும். இந்த குட்டியாக பூக்கிறதுலாம் நிறைய பூக்கும். அதனால் இதை நான் எடுத்தேன். இது ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி தான். ஆனால் இது வந்து நாட்டு வெரைட்டிஸ் கிடையாதுங்க. இந்த மாதிரி பூக்கள் அறுவடை எடுக்கும்போது இது மாடி தோட்டமே ஒரு மகிழ்ச்சி தாங்க. சொல்லப்போனால் என்ன அழகு இல்லைங்க. ஐயோ எப்பா, எவ்வளோ கொடுத்தாலும் இதுக்கு வந்து ஈடு இணை கிடையாது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். நீங்களும் சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஹைப்ரிட் செம்பருத்தி எல்லா கலர்லேயும் கிடைக்குதுங்க. வித்தியாச வித்தியாசமான கலர்கள்லாம் இப்போ வருது. ரொம்ப அழகாகவும் பூக்குது. சின்ன தொட்டிலேயே நம்ம அழகாக வளர்க்கலாம். நிறைய பூக்கள் கொடுக்குது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.